Hello viewers, welcome to my channel Shreeja Ulagam. இந்த வீடியோவில் நம்ம இருபத்தி எட்டு சைஸ் பிளவுஸ் மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம தைக்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் மெத்தடில் ரொம்ப கிளியராக சொல்லித்தர போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். வாங்க இது எப்படி கட் பண்ணலாங்கிறத சொல்லித்தரேன். ப்ளவுஸை வந்து நம்ம எப்போவுமே கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த கரைப்பகுதி இருக்குது இல்லைங்களா, அது வந்து நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கணும். இந்த ஃபோல்டு பண்ண பக்கம் வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கீழே ஈவனாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க, இல்லைன்னா அந்த பிசுரெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஈவனாக இருக்க மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு கீழே வந்து மடிச்சடிப்போம் இல்லைங்களா, இது வந்து நார்மல் ப்ளவுஸு, அதனால் கீழே மடிச்சடிக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அது ஒரு கோடு போட்டுக்கோங்க. இருபத்தி எட்டு சைஸ் இருக்கிறவங்களுக்கு ப்ளவுஸோட ஹைட் வந்து பதிமூணு இன்ச்சு இருக்கணும். அந்த லென்த் வந்து பதிமூணு இன்ச்சு, அதை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் இங்கே ஒரு கோடு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம எடுத்திருக்க பதிமூணு இன்ச்சு வந்து ஃபுல் லென்த்தோட ஹைட்டு, அதை வந்து தையலுக்காக அளவாக நம்ம கட் பண்ணக்கூடாது. அதனால் இந்த பதிமூணு இன்ச்சு நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் தையலுக்கான அளவு விட்டுக்கோங்க. அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் பிடிச்சி தப்போம் இல்லைங்களா, அதுக்கு எடுத்துக்கலாம். அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதே ஒரு கோடு போட்டுடலாம். இந்த மாதிரி மேலே அரை இன்ச்சு தையலுக்கான அளவு, கீழே ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு போக இந்த பதிமூணு இன்ச்சு வந்து ரெடி அளவாக இருக்கணும் நம்மளுக்கு. இது மாதிரி இருக்கணும். அடுத்து வந்து ஷோல்டர் அளவு பார்த்துக்கலாம். ஷோல்டர் வந்து இவங்களுக்கு அஞ்சரை இன்ச்சு அதை மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து ஷோல்டர்லேருந்து ஆம் ஹோல் லென்த் எவ்வளோன்னா அஞ்சு இன்ச்சு. நீங்கள் இங்கே இருந்தும் அந்த அஞ்சரை இன்ச்சு பார்த்துக்கோங்க, இல்லைனா இது வந்து தள்ளி போக சான்ஸ் இருக்குது. கரெக்டாக வச்சுருக்கோமான்னு பார்த்துக்கோங்க. இந்த ஷோல்டர் அளவே தான் இங்கே வரணும், அதுக்காக சொல்கிறேன். அடுத்து வந்து கழுத்து, இந்த கழுத்து சுற்றளவு இருக்குது இல்லைங்களா, அது வந்து ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கலாம். ரெண்டரை இன்ச்சு. பேக் நெக்கோட லென்த்து இங்கேருந்து எடுத்துக்கோங்க, ஏழு இன்ச்சு உங்களோட லென்த்து. இங்கே எவ்வளோ வச்சோமோ அந்த ரெண்டரை இன்ச்சு கீழேயும் இப்படி வச்சுக்கோங்க. வச்சு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு நீங்கள் அந்த ஷேப் வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ரவுண்ட் நெக்னா அப்படியே ஒரு கர்வ் ஷேப்பில் வரைஞ்சிக்கோங்க. இல்லை உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ நீங்கள் வரைஞ்சிக்கலாம், அது உங்களோட விருப்பம். அடுத்து வந்து ஆம்ஹோல் ரவுண்டு வரைஞ்சிடலாம். முதல்ல இது மாதிரி ஒரு ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த அஞ்சரை இன்ச்சு அஞ்சு இன்ச்சு வச்சோம் இல்லைங்களா, இந்த இதில் இங்கே ஒரு கோடு. இந்த கோடு உங்களுக்கு போட கரெக்டாக வரல அப்படின்னா நீங்கள் இங்கேருந்து மார்க் பண்ணி இந்த அஞ்சரை இன்ச்சை வந்து மார்க் பண்ணிவிட்டு கோடு போட்டுக்கோங்க. இங்கேருந்து அஞ்சரை இன்ச்சு நீங்கள் இதுலேருந்து எடுக்கிறீங்கனாலும் பரவாயில்ல, இதுலேருந்து அஞ்சு இன்ச்சு அந்த மாதிரி இங்கே ஒரு கோடு போட்டுட்டு நீங்கள் இப்படி பெரிய கோடு போட்டுக்கலாம். நீங்கள் இதை தப்பாக வர கோடு போட்டிங்கன்னா கூட அந்த ஆம்ஹோல் ரவுண்ட் வரையும் போது இது கொஞ்சம் நல்லா கீழே இறங்குன மாதிரி ஆகிடும், அப்புறம் தப்பாக சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் இங்கேயே அளந்துக்கோங்க. அந்த கோடு வந்து கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கணும். இந்த எல் ஷேப்பில் வந்திருக்கு இல்லைங்களா, இங்கேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த ஒன்றே கால் இன்ச்சு வந்து மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து எவ்வளோன்னு சொல்லி மா மார்க் பண்ண போகிறோம். இருபத்தி எட்டு இன்ச்சு இருக்குங்களா நம்மளோட செஸ்ட் ரவுண்டு. செஸ்ட் ரவுண்டே தான் நம்ம ஆம்ஹோல் ரவுண்டாகவும் கொடுக்க போகிறோம். ஏன்னா இதுக்கும் நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு எடுக்கும்போதும் நம்மளுக்கு அதே இருபத்தி எட்டு இன்ச்சு தான் வருமே எல்லாருக்குமே. சிலருக்கு மட்டும்தான் மாறும். ஏன்னா அவங்களுக்கு கை வந்து பெருசாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு மாற சான்ஸ் இருக்குது. ஆனால் அதிக பேர்த்துக்கு இந்த செஸ்ட் ரவுண்ட் மாதிரியே தான் இந்த ஆம்ஹோல் ரவுண்டும் வரும். அதனால் செஸ்ட் ரவுண்ட் தனியாக மார்க் பண்ணணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் ஆம்ஹோல் ரவுண்டு எடுத்துகிட்டு நேராக ஹிப் ரவுண்ட் எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து சைடெலாம் பிடிக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போது இருபத்தி எட்டு இன்ச்சு சைஸை நம்ம பாதி எடுக்கும்போது, ஏன்னா இது வந்து ஒரு பக்கம், இதே மாதிரி நம்ம நாலு பக்கத்துக்கு எடுக்கணும். அதனால் இதை நாலாக பிரிச்சுக்கலாம். இருபத்தி எட்டு வந்து நாலால் வகுத்தோம்னா ஒரு பக்கத்துக்கு ஏழு இன்ச்சு வரும். அந்த ஏழு இன்ச்சை வந்து நீங்கள் கரெக்டாக இங்கே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெடி அளவு மார்க் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து தையலுக்கான அளவாக மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஹிப் ரவுண்டு. இவங்களோட இடுப்பு சுற்றளவு வந்து இருபத்தி மூணு இன்ச்சு. அதை பாதியை எடுக்கும்போது பதினொன்றரை இன்ச்சு வருது. அதை இன்னொரு பாதியை எடுக்கும்போது அஞ்சே முக்கால் இன்ச்சு. இந்த அஞ்சே முக்கால் இன்ச்சு நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இதிலிருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு தையலுக்காகவும் இங்கே டக் பிடிப்போம் இல்லைங்களா பின்பக்கம், அதுக்கு ஒரு ஒரு இன்ச்சும் விட்டுக்கலாம். இப்போது இந்த ரெடி அளவு ரெண்டத்தையும் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து தையலுக்கான அளவு அந்த டக் பிடிக்கிறது அளவு சேர்த்து இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம பேக் பீஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம இந்த ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து நீங்கள் இப்படியே கையில் போடுறதுனால போட்டுக்கலாம், இல்லை ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு யூஸ் பண்ணி போடுறதுனால போட்டுக்கலாம். இந்த ஆம் ஹோல் ரவுண்டை வந்து இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம்.
இந்த பேக் பீஸ் கட் பண்ணதுக்கப்புறம் இதை நம்ம மடித்து தப்போம் இல்லைங்களா, தெரியணுன்றதுக்காக இங்கே ஒரு சின்னதாக we cut பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கே இருக்கிற ரெடி அளவையும் நம்ம மடித்து we cut பண்ணிக்கலாம். நம்ம பேக் பீஸ் கட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுங்கிறத சொல்கிறேன். இந்த பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கும் இல்லைங்களா இடம், இந்த ஓரமாக தான் நம்ம ஸ்லீவ் கட் பண்ணணும். அதை அப்படியே நாலாக மடிச்சுக்கோங்க. இப்போ இதில் நாலு துணி இருக்கணும். மேலே ஃபோல்டு பண்ணது, அப்புறம் ரெண்டு வந்து ஓப்பன் சைடு, இந்த மாதிரி இருக்கணும். ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதை இது மாதிரி ஸ்ட்ரெயிட் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ இந்த பிசுரை கட் பண்ணிடலாம். இந்த தையலுக்கான அளவு வந்து நம்ம மடித்து விடுவோம் இல்லைங்களா, அதை வந்து உள்பக்கமாக மடித்து தைக்கிறதுக்கு ஒன் ஒன்றரை இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதை ஒரு கோடு போட்டுடலாம். ஸ்லீவ் லென்த்து வந்து இவங்களுக்கு அஞ்சு இன்ச்சு, அந்த அஞ்சு இன்ச்சை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு கோடு போட்டுடலாம். இதுக்கு மேலே நம்ம பாடி பீஸையும் இந்த ஸ்லீவையும் ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்காக அந்த தையலுக்கான அளவை அரை இன்ச்சு விட்டுக்கலாம். அதையும் ஒரு கோடு போட்டுக்கோங்க. இவங்களோட கை சுற்றளவு வந்து ஒன்பது இன்ச்சு, அந்த ஒன்பது இன்ச்சை பாதி எடுத்துக்கோங்க. நாலரை இன்ச்சு வருது, அந்த நாலரை இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இந்த நாலரை இன்ச்சை இது கூட ஒரு ஒரு இன்ச்சு சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த ஆம் ஹோல் ரவுண்டு வந்து வரைய போகிறோம். இது கூட வந்து ஒரு ஒரு இன்ச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ நாலரைங்கிறது இங்கே வந்து அஞ்சரை ஆகும். அந்த அஞ்சரை இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிவிட்டு அதிலேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சை வந்து நீங்கள் மைனஸ் பண்ணணும். இந்த மைனஸ் பண்ணுறது வந்து இந்த தையலுக்கான அளவு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதிலேருந்து நீங்கள் ரெண்டரை இன்ச்சு மைனஸ் பண்ணணும். இந்த மாதிரி மைனஸ் பண்ணும்போது தான் அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி மைனஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு போல் எடுத்துகிட்டு இந்த ஷேப் வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். நான் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு நான் அந்த கர்வ் வந்து வரைஞ்சிக்க போகிறேன். நீங்கள் இதை யூஸ் பண்ணுற மாதிரினா இங்கே ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து அதே மாதிரி அந்த கோட்டில் அந்த ஸ்கேல் வந்து அந்த கர்வ் படுற மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதிலிருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து நம்ம தையலுக்கான அளவாக எடுக்க போகிறோம். ஒரு ஒன்றரை இன்ச்சு தையலுக்காகவும் இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு தையலுக்காகவும் எடுக்கிறோம். இப்போ இதே ஒரு கோடு போட்டுடலாம்.
இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து வரைஞ்சாச்சு. இப்போ இதை கட் கட் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து நம்ம கீழே மடித்து தைக்க விட்டுருப்போம். இந்த தையலுக்கான அளவை வரைஞ்சிக்கோங்க. அப்புறம் நம்ம இங்கேயும் தையலுக்கான அளவு விட்டுருக்கோம் இல்லைங்களா, இதையும் ஷேப் பண்ணி வரைஞ்சிக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த கை மடித்து தைக்கிறது நம்ம தெரியணுன்றதுக்காக இதை மடித்து ஒரு சின்னதாகவே கட் பண்ணி வச்சுக்கலாம். அதே போல் இங்கே நம்ம அந்த ஆம் ஹோல் ரவுண்டில் வைப்போம் இல்லைங்களா, அந்த சைடு பிடிக்கும்போது நம்மளுக்கு தெரியணுன்றதுக்காக ஒரு சின்னதாகவே கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்து ஃப்ரண்ட் பீஸ் எப்படி கட் பண்ணுங்கிறத சொல்கிறேன். ஃப்ரண்ட் பீஸ் அப்படியே பிரிச்சுட்டு இந்த பேக் பீஸோட ஆம் ஹோல் நம்ம முடிஞ்சது இல்லைங்களா, அந்த பக்கம் வந்து உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ப்ளவுஸை பேக் பீஸு ஸ்லீவ் ரெண்டும் கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம பேக் பீஸ் வந்து வச்சுக்கலாம். இவங்க உடம்பு வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கும் அப்படின்றதுனால இவங்களுக்கு கிராஸ் பீஸ் வந்து வெட்ட தேவையில்லை. நம்ம இது மாதிரி ஸ்ட்ரெயிட் பீஸ் வெட்டினாலே அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பேக் பீஸை இந்த மாதிரி வச்சுட்டு இது ஃபுல்லாக அவுட்லைன் அப்படியே கீழே ட்ரேஸ் ஆகிற மாதிரி போட்டுக்கணும். இந்த பேக் பீஸோட ட்ரேஸ் வந்து கீழே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இந்த நெக்கையும் அப்படியே வரைஞ்சிக்கோங்க. நம்ம ஃப்ரண்ட் பீஸ்க்கு வந்து பேக் பீஸை விட நெக்கு சின்னதாக தான் இருக்கணும். இருந்தாலும் இந்த நெக்கை வந்து வரைஞ்சிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு தெளிவாக புரியும். அதே போல் இந்த ஃப்ரண்ட்லேயும் இங்கேயும் அந்த நெக்கை வந்து ஃபுல்லாக வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த பேக் பீஸ் எடுத்துடலாம். இந்த ஆம் ஹோல் ரவுண்டில் கைக்குழி வெட்டிக்கலாம் ஃபஸ்ட்டு. இந்த கைக்குழியே வெட்டினோம் அப்படின்னா நம்ம அப்போ தான் அந்த சுருக்கம் வந்து வராது. இந்த ஆம் ஹோல் கிட்ட வரும் இல்லைங்களா, அந்த அக்கல் சுருக்கம் வந்து வராது. அதனால் இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சு வந்து குடஞ்சி வெட்டி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம கழுத்து, இவங்களுக்கு கழுத்து வந்து ஃப்ரண்ட்டில் அஞ்சரை இன்ச்சு கேட்டிருக்காங்க. அந்த அஞ்சரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிடலாம். இந்த மாதிரி இந்த ஷோல்டரோடு சேர்த்து இப்படி கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு கழுத்து வந்து ஹைட் எடுக்க ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே அந்த அஞ்சரை இன்ச்சை கரெக்டாக இப்படி மார்க் பண்ணுங்கள். இப்படி மார்க் பண்ணிங்கன்னா அப்புறம் இந்த கழுத்து வந்து வரைகிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
இந்த மாதிரி கழுத்து வரைஞ்சதுக்கப்புறம் நம்ம இது வந்து எக்ஸாக்ட் லைனாக போட்டிருக்கோம் இல்லைங்களா, பேக் பீஸ் வந்து அப்படியே ட்ரேஸ் எடுத்திருக்கோம். ஆனால் ஃப்ரண்ட் பீஸ் என்னும்போது நம்மளுக்கு அங்கே ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைக்கிறதுக்காக அந்த அரை இன்ச்சு வந்து விடணும். அந்த அரை இன்ச்சு வந்து நீங்கள் மார்க் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. இதை கன்ஃபார்ம் நீங்கள் அந்த பேக் பீஸ் ட்ரேஸ் எடுத்ததுக்கப்புறம் இந்த ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்கு விடணும். அப்படி விடலை அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுருங்கின மாதிரி ஆகிடும் கழுத்தெல்லாம். அதனால் இதை ஞாபகமாக விட்டுக்கோங்க. இந்த நெக் லைனையும் அந்த அரை இன்ச்சோட ஜாயின் பண்ணுங்கள். இந்த மாதிரி வரைஞ்சதுக்கப்புறம் இந்த ஷோல்டரோட சென்டர் இருக்குது இல்லைங்களா, இந்த மூணு இன்ச்சு மூணில் இந்த மூணு இன்ச்சு இருக்கு இல்லைங்களா, அந்த மூணில் பாதி ஒன்றரை, அந்த ஒன்றரை இன்ச்சிலேருந்து இப்படி நேராக டேப் வச்சுக்கோங்க. இவங்களோட கிராஸோட ஹைட் வந்து பன்னெண்டரை இன்ச்சு. அந்த பன்னெண்டரை இன்ச்சை இந்த மாதிரி மார்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் இதை ஸ்ட்ரெயிட்டாக இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். இதுதான் நம்மளுக்கு மெயின் டாட்டு. இங்கேருந்து தான் நம்மளுக்கு அந்த சென்டர் டாட் வந்து பிடிக்க போகிறோம். அதனால தான் இந்த பன்னெண்டு இன்ச்சு இங்கே வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இங்கே நம்ம கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சை வந்து இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சை வந்து நம்ம மைனஸ் பண்ண போகிறோம். இங்கேயும் அதே மாதிரி ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி மைனஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். அப்புறம் நம்ம அந்த பட்டி பீஸ் வச்சு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் எல்லாம் கரெக்டாக வரும். அதனால் இந்த மாதிரி ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த ஷேப் எடுத்துடலாம். இங்கேருந்து இதுக்கு ஒரு கோடு, அதே போல் இங்கேருந்து இங்கே ஒரு கோடும் வரைஞ்சிக்கோங்க. அடுத்து இவங்களோட கிராஸ் வந்து அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது அப்படின்றதுனால நம்மளுக்கு நல்லா ஷார்ப்பாகவும் வச்சுக்கலாம். இப்போ நார்மலாக எல்லாருக்கும் ரெண்டு இல்லை ரெண்டரை வைப்போம் அப்படிங்களா, இவங்களுக்கு வந்து மூணு இன்ச் வரைக்கும் நீங்கள் வைக்கலாம் இவங்களோட கிராஸ் ஹைட்டு. இப்போ இது ஒரு கோடு போட்டுக்கலாம். இதுதான் இவங்களோட மெயின் கிராஸோட ஹைட்டு. இங்கேருந்து இங்கே அந்த பட்டி பக்கம் வரும் இல்லைங்களா, பட்டி பீஸ் பக்கம் ஒரு டாட்டு, அந்த டாட் வந்து வரைய போகிறோம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் இங்கேருந்து இந்த அளவு வச்சுக்கோங்க. இது அஞ்சு இன்ச்சு இருக்குங்க இல்லைங்களா, இதை அப்படியே பாதியாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த சென்டர் வந்து கிடைக்கும். இங்கே தான் நம்ம அந்த டாட் வந்து தைப்போம். இங்கேருந்து இங்கே என்ன அளவுன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச் வச்சு வச்சுக்கோங்க. இந்த பட்டி டாட் இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் இந்த மெயின் டாட்டுக்கும் இடையே இருக்கிற தூரம் வந்து ரெண்டு இன்ச்சாக இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே போல் இங்கேயும் ஒரு ரெண்டு இன்ச்சு. ரொம்ப பாயிண்ட்டாக வேணும் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு இன்ச்சு வச்சிங்கனாலும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது மாதிரி வச்சதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து எப்படி மார்க் பண்ணணும், அந்த ஆம்ஹோல் ரவுண்டாண்டேருந்து டாட் எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னு தெரியலன்னா இங்கேருந்து ஒரு அஞ்சரை இன்ச்சு போல் மார்க் பண்ணுங்கள். இந்த வ இந்த ஆம்ஹோலுக்கு இங்கே கைக்குழி வெட்டியிருக்கோம் இல்லைங்களா, மார்க் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அதிலேருந்து இந்த ரவுண்ட் வந்து வைக்கணும். நீங்கள் இந்த மாதிரி டேப்பை சு சுற்றிட்டே வந்தீங்கன்னா அந்த அஞ்சரை இன்ச்சு வந்து உங்களுக்கு தெரியும். அதை வந்து ஒரு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதையும் இதையும் இணைச்சிடலாம். அதே போல் இந்த பட்டி பக்கம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதையும் இந்த டாட்டையும் இணைச்சிடலாம். அவ்வளோதான். நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து ஈஸியாக டாட் வந்து மார்க் பண்ணிட்டோம். நீங்கள் இதே மெத்தட்லேயே மார்க் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இது ரொம்ப பாயிண்ட்டாக கேட்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இன்னும் கூட இந்த ஹைட்டை வந்து நீங்கள் மேலே ஏற்றிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபுல்லாக இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் இங்கே நம்ம இப்படி பிடிச்சி அடிப்போம் இல்லைங்களா, அதுக்கு இந்த பக்கம் ஒரு இன்ச்சு இந்த பக்கம் ஒரு இன்ச்சு நம்ம மார்க் பண்ண போகிறோம். அதே போல் இங்கேயும் இப்போ இதே ஒரு கோடு போட்டுடலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் இதை கட் பண்ணி எடுத்துடலாம். அப்போ தான் நம்மளுக்கு இன்னொரு பக்கமும் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இங்கே சின்னதாக ஒரு we cut பண்ணிக்கோங்க. அதே போலவே நம்ம இங்கே ஒரு இன்ச்சு தைக்கணும்னு சொல்லி விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இது போல் மடிச்சுட்டு இங்கே சின்னதாக ஒரு we cut பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஷோல்டர் அண்டை இருக்குது இல்லைங்களா, இந்த ஆம் ஹோல் ரவுண்டில் வருது இல்லைங்களா, அந்த அதுக்கும் இப்படி மடிச்சுட்டு ஒரு சின்னதாக we cut பண்ணிக்கோங்க. அதே போல் இங்கேயும் இங்கே சின்னதாக we cut பண்ணிக்கோங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த பாயிண்ட் வந்து நம்மளுக்கு அடுத்த பக்கமும் தைக்கிறதுக்கு தெரியணுன்றதுக்காக ஏதோ ஒரு ஷார்ப்பாக ஒரு பொருள் வச்சு சும்மா ப்ரெஷ் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். இதனோட ட்ரேஸ் வந்து அந்த பக்கமும் நம்மளுக்கு தெரியும். தெரியுதுங்களா? அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதே போல் இங்கேயும் இங்கேயும். இப்போ இதை கோடு போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போது ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம அழகாக மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதை தைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பட்டி பீஸ் கட் பண்ணிக்கலாம். நம்ம பேக் பீஸ் தைச்சதுக்கு ஆப்போசிட் சைடில் இருந்துச்சு இல்லைங்களா, அந்த துணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பட்டி பீஸ் தைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இவங்களுக்கு துணி அந்த பட்டி வந்து சின்னதாக தான் வருமே அவங்களுக்கு. அதனால் இதுலேயே நம்ம அந்த லைனிங் கிளாத்தாக வைப்போம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாலாக மடிச்சுக்கோங்க. இந்த ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைப்போம் இல்லைங்களா, அதுக்கு அரை இன்ச்சு வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸில் விட்டுருப்போம். அதே மாதிரி பட்டி பீஸ்க்கும் அந்த அரை இன்ச்சு வந்து விடணும். அதை அரை இன்ச்சு விட்டு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இதில் இப்போது இந்த பக்கத்துக்கு மூன்றரை இன்ச்சு எடுத்துக்கோங்க. அதே போல் இது வந்து எவ்வளோ ஹைட் வேணாலும் வச்சுக்கலாம். ஏன்னா பட்டி பீஸ் தச்சுட்டு நம்மளுக்கு வேணான்றப்போ கட் பண்ணிக்கலாம். இந்த சைடெல்லாம் வந்துச்சுன்னா சொல்கிறேன். அதனால் நீங்கள் துணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கோங்க, பிரச்சனை இல்லை. நான் ஒரு பதினோரு இன்ச்சு எடுத்துக்கிறேன்னு வைங்களேன். எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கோங்க, பிரச்சனை இல்லை. நீங்கள் முடிக்கிற இடத்துல ஒரு மூணு இன்ச்சு போல் எடுத்துக்கோங்க. இந்த இடம் மூன்றரை இன்ச்சு, இங்கே மூணு இன்ச்சு, இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி ஷேப்பாக நம்ம கொண்டுட்டு போகணும். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை கட் பண்ணிடலாம்.
கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஃப்ரண்ட் பீஸோட இந்த பட்டி பீஸை ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து தையலுக்கான அளவாக அந்த அரை இன்ச்சு வந்து நீங்கள் இங்கே மார்க் பண்ணிக்கணும். அதை எடுக்காமல் விட்டுட்டிங்கன்னா அப்புறம் தைக்கும்போது இன்னும் கொஞ்சம் சின்னதாக போய்விடும். இந்த மாதிரி நீங்கள் கர்வ் வரைஞ்சிருக்கீங்க இல்லைங்களா, அதுக்கு மேலேயே ஒரு அரை இன்ச்சு அரை இன்ச்சுன்னு சொல்லி வச்சு அந்த தையலுக்கான அளவையும் வரைஞ்சி விட்டுருங்க. இப்போ இதை கட் பண்ணிடலாம். இதை கட் பண்ணி விட்டுடாதீங்க, அப்புறம் நம்ம தைக்கும் போது இன்னும் கொஞ்சம் சின்னதாகிடும். அவ்வளோதான். இப்போ பட்டி பீஸும் கட் பண்ணியாச்சு. இதை வந்து கீழே நீங்கள் ஃபோல்டு பண்ணியிருக்கேன்னு கட் பண்ணி விட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம இது ரெண்டு பீஸாக எடுப்போம் இல்லைங்களா, அப்போ வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து இந்த ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்கு வைக்கிறதுக்கு துணியும், அப்புறம் கழுத்து மடிச்சு திருப்போம் இல்லைங்களா, அதுக்கு கிராஸ் பீஸும் இப்போவே கட் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இது வந்து ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைக்கிறதுக்கு. உங்களுக்கு கழுத்துக்கு மடித்து தைக்கிறதுக்கு எவ்வளோ கிராஸ் பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க, போதும். இது வந்து டபுளாக இருக்கிறதுனால எனக்கு இதுவே போதும். ஏன்னா நம்மளுக்கு மூணுங்கிறது இங்கே ஆறாக வந்துருச்சுங்களா, அதனால் இதுவே போதும். உங்களுக்கு இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வேணால் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த கிராஸ் பீஸையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை எப்படி அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுன்னு சொல்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு தைக்கிற வரைக்கும் கசங்காமல் இருக்கும் துணி. Back piece, front piece, sleeve, இந்த பட்டி பீஸு, இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் நம்ம ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைக்கிறதுக்கு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த கிளாத்து மேலே வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே கிராஸ் பீஸு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இந்த மீதி இருக்கு இல்லைங்களா கிளாத்து, இது எல்லாத்தையும் தச்சு முடிக்கிற வரைக்கும் பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு எதாவது மிஸ்டேக் ஆகிடுச்சு இல்லை துணி வேணும் அப்படின்ற பட்சத்தில் இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் இதையும் அது மாதிரி வச்சுட்டு இதை அப்படியே சுருட்டி ஒரு கயிறு போட்டு கட்டிட்டிங்கன்னா தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை தைக்க லேட்டாச்சு அப்படின்னா கூட இந்த துணி வந்து கசங்காமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
அவ்வளோதான், நம்ம பிளவுஸ் வந்து ரொம்ப ஈஸியாக கட் பண்ணி முடிச்சாச்சு. இதனோட மெஷர்மெண்ட் வந்து இதே மாதிரி நீங்கள் வச்சு தச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் இதில் இந்த இருபத்தி எட்டு சைஸ் இருக்கிறவங்களுக்கு இதை அப்படியே தச்சிட்டு பெருசாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் அதை சைடு பிடிக்கிறதும் பிரித்து விட்டுருக்கிறதும் உங்களோட விருப்பம் தான். இது வந்து இந்த சைஸ்க்கானவங்களுக்கு இருபத்தெட்டு சைஸ்க்கானவங்களுக்கு இது ஃபிட்டாக இருக்கும் அப்படின்ற மெஷர்மெண்ட்டில் தான் நான் எடுத்து உங்களுக்கு தச்சிருக்கேன். நீங்கள் வீடியோவை பார்த்துட்டே இருக்கும்போது மட்டும் உங்களுக்கு பிளவுஸ் வந்து தச்சிட்டே வந்துடாது. நீங்கள் சும்மா இருக்கும்போது நீங்கள் ஏதாவது ஒரு வேஸ்ட்டு கிளாத் எடுத்தாச்சு நம்ம சொல்கிற மெஷர்மெண்ட்டை நீங்கள் வரைஞ்சி அதை கட் பண்ணி வீட்டில் மிஷின் இருந்துச்சுன்னா தச்சு பார்த்துட்டே இருங்க. ஏன்னா நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா எடுத்த உடனே உங்களால் ஒன்றும் கற்றுக்க முடியாது. ஏன்னா ஒரு ரெண்டு வாட்டி இல்லை மூணு வாட்டியாச்சும் தப்பு வரதான் செய்யும். நீங்கள் அந்த நாலாவது வாட்டி தைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எந்த தப்பு பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் திருத்திக்கிட்டு கடைசி பிளவுஸ் ஒழுங்காக தைப்பீங்க. அதனால் பார்த்துட்டே இருக்க தேவையில்ல, அதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஏன்னா தைக்கும்போது பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தப்பு வரதான் செய்யுமே. எடுத்த உடனே யாராலையும் பர்ஃபெக்டாக தச்சிட முடியாது. அதனால் ட்ரை பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது எப்படி தைக்கணுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.